அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் ஸலாத்துல் ஜமாஅத்தி அஃதுலு மின் ஸலாத்தில் ஃபர்த் பிசபஇ வ இஷ்ரீன தரஜா முத்தஃபக்குன் அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஜமாத்தோடு தொழுவது தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. ஐவேளை தொழுவது கடமை, ஆனால் வீட்டிலே தொழலாம், தொழுகை நிறைவேறும். நம்முடைய மற்ற இருப்பிடங்களிலே தொழுதாலும் அந்த கடமை நிறைவேறத்தான் செய்யும். ஆனால் அல்லாஹுடைய இல்லத்திற்கு வந்து மக்களோடு மக்களாக நாம் இணைந்து தொழுகிற போது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கிறது என்றால் அது பெரும் பாக்கியம் அல்லவா? இந்த நன்மை வீட்டிலே நாம் தனியாக தொழும்போதோ மற்ற இடு இருப்பிடங்களில் தொழும்போதோ கிடைக்காது. ஈருலக பாக்கியங்கள் கிடைக்கும். கடையிலே அதிகமான லாபம் கிடைக்கிறது என்றால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோமே, அதே போல் அதை விட கூடுதலாகவே ஜமாத்தோடு தொழுகிற போது நமக்கு இத்தனை மடங்கு நன்மை கிடைக்கிறதே என்கின்ற பூரிப்போடு நாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழு மடங்கு என்றால் அதனுடைய விளக்கம் நம் அனைவருக்கும் தெரியும். இருபத்தி ஏழு முறை ஒரு ஃபஜ்ரை தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அத்தனை நன்மை. தொழுவதென்னவோ ஒரு முறைதான், ஆனால் இருபத்தி ஏழு முறை தொழுத சவாபு கிடைக்கிறது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஜமாத்தோடு தொழும்போது பல்வேறுபட்ட அனுகூலங்கள் நமக்கு இருக்கின்றன, நன்மைகள் விளைகின்றன. அதிலே முக்கியமான முறையில நம்முடைய முஸ்லிம்களுடைய வலிமை வெளிப்படுகிறது. இத்தனை இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இணைந்து தொழுகிறார்கள் என்கின்ற இஸ்லாமியருடைய வலிமை வெளிப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் வெளியூர்களிலே சில சிட்டிகளிலே பார்க்கிறோம், ஒவ்வொரு வேளை தொழுகையும் ஜும்மா தொழுகை போன்ற காட்சி அளிக்கும். ஜும்மா தொழுகைக்கு எப்படி மக்கள் அணிதிரண்டு வருகிறார்களோ அதே போன்று ஐவேளை தொழுகைக்கும் வருவதை நாம் பார்க்கிறோமே, பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். சென்னையிலே, மண்ணடியிலே, மஸ்ஜித் மாமூரிலே நாம் பார்க்கலாம், இதை பார்க்கலாம். உதாரணமாக அப்படியானால் பல்வேறுபட்ட நன்மையில் பல நல்ல விஷயங்களை நாம் பரிமாறிக்கொள்ள முடிகிறது. நம்முடைய நட்பை வலு வலுப்படுத்திக் கொள்ள முடிகிறது. நம்முடைய அந்த உறவின் முறையை பேண முடிகிறது. சொந்த பந்தங்கள் வருவார்கள், ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்ள முடிகிறது. நம் மனங்களில் ஏதாவது கள்ளங்கள் கசடுகள் இருக்குமானால் அதையெல்லாம் நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட நன்மைகள் ஜமாத்தோடு தொழுவதிலே கிடைக்கிறது. இதன் அடிப்படையில் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருப்பதாக சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே விரிவாகவே வருகிறது, ஒரு மனிதர் ஜமாத்தோடு தொழுவதற்காக வேண்டி வீட்டிலேயே கூட ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு வந்தார் என்றால், அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் ஹத்வா லம் யஹ்து ஹத்வத்தன் இல்லா ருஃபியத் லஹு பிஹா தரஜா, ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான், ஒரு பாவத்தை அழித்து விடுகிறான். அந்தஸ்துகள் உயரும். ஏதோ ஒரு வகையிலே நமக்கே தெரியாது, நம்முடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தியவாறு இருப்பான். நாம் நினைத்து கொண்டிருப்போம் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமே, வளம் பெற வேண்டுமே நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் வளம் பெற்று கொண்டிருப்போம் அந்த ஜமாத்தோடு தொழுகிற ஒரு பரக்கத்தின் காரணமாக. நம்முடைய வியாபாரத்திலே தொழில்துறையிலே ஒன்றுக்கு பல மடங்காக நன்மைகள் கிடைக்கிறது என்றால் அதற்கு பின்னணி காரணமாக இந்த ஜமாத் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது நமக்கே தெரியும், நாம் ஒப்பிட்டு பார்ப்பதில்லை, சிந்தித்து பார்ப்பதில்லை, எவ்வளவுதான். ஆனால் ஹதீஸ் உண்மை, நூற்றுக்கு நூறு ஹதீஸ் உண்மை. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு தரஜாவை உயர்த்தி ஒரு பாவத்தை அளிக்கிறான் என்பது ஒரு சாமானியப்பட்ட விஷயம் அல்ல. அடுத்த விஷயம், நாம் பள்ளிவாசலுக்கு வந்து விடுகிறோம், தொழுகைக்காக நாம் காத்திருக்கிறோம். தொழுகைக்காக நாம் வெயிட் பண்ணினோம் என்றால் இன்திலார், அரபியிலே இன்திலார், காத்திருந்தோம் என்றால் மலக்குமார்களுடைய துவாக்கள் பிரார்த்தனைகள் நமக்கு கிடைக்கிறது. மலக்குமார்கள் நமக்காக துவா செய்தவாறு இருக்கிறார். அல்லாஹ் முசல்லி அலைஹி அல்லாஹ் மரஹமுஹு, யா அல்லாஹ் இவருக்கு ரஹ்மத்து செய்வாயாக, இவருடைய பாவத்தை மன்னித்துக் கொள்வாயாக. நமக்கே தெரியாது, நம்மை சூழ்ந்து மலக்குமார்கள் வானவர்கள் இருந்தவாறு நமக்காக துவா செய்தவாறு இருக்கிறார். அந்த துவா ஏற்கப்படாமல் இருக்குமா? மலக்குமார்கள் நமக்காக கேட்கிற அந்த பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படாமல் இருக்குமா? இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படும். அதனுடைய ஒரு பரக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், தொழுகைக்காக சற்று நேரம் நாம் எதிர்பார்த்து இங்கே அமர்ந்திருந்தோம் என்றால் தொழுத நன்மையே கிடைக்கும் என்கிறார்கள் நாயகன். வலா யஸாலு ஃபி சலாத்தின் மன்ததர சலா, ஒரு அடியான் தொழுகை எதிர்பார்த்து பள்ளிவாசல் உள்ளே வந்து சில நிமிடங்கள் வெயிட் பண்ணினால், தொழுது கொண்டிருந்தால் என்ன சவாபு இருக்கிறதோ அந்த சவாபு கிடைக்கும் என்று. இப்படிப்பட்ட பாக்கியங்கள் பள்ளிவாசல் வைத்துத்தான் கிடைக்கும்.
வீட்டிலே நம்மால் முடியவில்லை, நாம் பலகீனமாக இருக்கிறோம், நடந்து வருவது நமக்கு சிரமமாக இருக்கிறது, அப்போது வீட்டிலே கூட நாம் ஜமாத்தோடு தொழுது கொள்ளலாம். வீட்டிலே ஜமாத் தொழுவதற்கு தக்க காரணங்கள் இருக்க வேண்டும். நம்முடைய மனைவி மக்களை வைத்து நாமே ஜமாத் செய்யலாம். நம்மால் வீட்டிலே இருந்து தொழுகை நடத்த முடியும் என்றால் பள்ளிவாசல் ஜமாத்துக்கு ஈடு இணை இருக்க முடியாது. ஆனால் வீட்டிலே நடத்துகிற அந்த ஜமாத்திற்கு சில நன்மைகள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது வேறு சில ஹதீஸ்களின் வாயிலாக தெரிகிறது. என்றாவது ஒரு நாள் நமக்கு ஏதோ ஒரு சிரமம், அல்லாஹுடைய இல்லம் வந்து நம்மால் தொழ முடியவில்லையா, வீட்டில் ஜமாத் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அந்த சவாபை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முடியாவிட்டால் தான். என்ன காரணம்? முடியாவிட்டால் என்று சொல்லுகிற போது அது தக்க காரணம் இருக்க வேண்டும். இதோ அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் தெரியாத ஒரு சஹாபி. அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பர்மிஷன் கேட்கிறார்கள் வீட்டிலே தொழுவதற்கு. காரணத்தையும் அவர்கள் கூறுகிறார்கள், நான் வருகின்ற பாதை இருக்கிறதே, அந்த பாதையிலே சில விஷ ஜந்துக்கள் உலாவியவாறு இருக்கிறது. கசீரத்துல் ஹவாம் சிபா, காட்டு விலங்குகள் கூட சில சமயம் உள்ளே பூந்து விடுகிறது. நான் கண் தெரியாதவனாக இருக்கிறேன், என்னை அழைத்து வரவும் யாரும் இல்லை. மற்றொரு ஹதீஸில் இருக்கிற லைசலி காயிது யகூதுனி மஸ்ஜித், நான் வீட்டிலே தொழுது கொள்ளலாமா யார சொல்லா என்று கேட்கிறார். கண் தெரியாத ஒரு சஹாபி அப்துல்லாஹுப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்மிஷன் தந்து விட்டார். சரி, நீங்கள் வீட்டிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர்கள் புறப்பட்டு போகிற போது மறுபடியும் அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், நீங்கள் இருக்கிற அந்த இருப்பிடத்திலே, வசிப்பிடத்திலே, உங்களுடைய இல்லத்திலே பாங்கு சப்தம் கேட்கிறது. அப்போது மைக் ஒலிபெருக்கி எல்லாம் கிடையாது. பெரிய மினாரா இருக்கும், உயரமான ஒரு கம்பம் இருக்கும். அதில் நின்றவாறு நல்ல குரல் கொடுத்து ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதே அப்துல்லா பின் உம்மு மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட ஒரு முஅத்தினாக திகழ்ந்திருக்கிறார். பாங்கு சத்தம் கேட்கிறதா? ஆம், பாங்கு சத் பாங்கு சத்தம் கேட்கிற அளவுக்கு உம்முடைய வீடு இருக்கிறது என்றால் நீ பள்ளிவாசலுக்கு வந்துவிடு என்று சொன்னார். கண் தெரியாத ஒரு சஹாபி அவர் காரணம் கூறுகிறார், என்னை அழைத்து வர ஒரு காயிது கிடையாது, அதே போன்று நான் வருகின்ற பாதையில காட்டு விலங்குகள் விஷ ஜந்துக்கள் எல்லாம் காரணம். அன்றைய காலகட்டத்தில் ம மக்காவின் நிலைமை, மதீனாவின் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாம் சொல்லி அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சஹாபிக்கே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீங்கள் ஜமாத்தோடு வந்து தொழ வேண்டும் என்று பணிக்கிறார்கள் என்றால் நமக்கு தக்க காரணங்கள் இருந்தால்தான் நாம் வீட்டில் நாம் தொழ முடியும். அந்த தக்க காரணத்தை நாம கற்பித்துக் கொள்ளக்கூடாது. நம்மால் இயலும், முடியும், சற்று முயற்சித்தோம் என்றால் முடியும் என்கிற சூழ்நிலையிலே நாம் கண்டிப்பாக அல்லாஹுடைய இல்லம் வந்து தொழ வேண்டும். இது பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கிறது அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. இதுல பெரிய பாக்கியம் என்னவென்று கேட்டால் நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம், குறிப்பாக இஷா ஜமாத், ஃபஜ்ரு ஜமாத்துக்கு ஒரு தனி பெருமை இருக்கிறது. இஷா ஜமாத்துக்கும் ஃபஜ்ரு ஜமாத்துக்கும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் சல்லல் இஷா ஃபி ஜமாத்தின் பக்க அன்னமா காம நிஸ்ஃபல் லைல்.
இஷா தொழுகையை ஒருவர் ஜமாத்தோடு நிறைவேற்றினார் என்றால் இரவிலே பாதி பாதி இரவு தொழுது நன்மை கிடைக்கிறது. நாம் பத்து பத்தரை மணிக்கு உறங்கி விடுகிறோமே, அந்த பாதி இரவு நின்று தொழுதோம் என்றால், நாம் உறங்கி விடுகிறோம், உறங்கினாலும் கூட நின்று தொழுதோம் என்றால் என்ன நன்மை கிடைக்கிறதோ அந்த நன்மை கிடைக்கும். எப்போது? இஷாவை ஜமாத்தோடு தொழும்போது தான். இது இஷா. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேசுகிறார்கள், வமன் சல்ல சுபா ஃபி ஜமாத்தின் பக்க அன்னமா சல்ல லைலக்குல்லா. சுபுகு தொழுகையும் ஒருவர் ஜமாத்தோடு தொழுது விட்டார் என்றால் இரவு பூராவும் தொழுது நன்மை பெற்றவராக ஆகிறார் என்கிற ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாயிருக்கு. நீண்ட ஹதீஸ் அது. இது எவ்வளவு பெரிய நன்மை! நாம் நன்மைகளை அள்ளி பெறுவதற்கு, வாரி பெறுவதற்கு நம்முடைய மார்க்கம் எவ்வளவு தூரம் நமக்கு ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள் வழங்குகிறது பார்த்தீர்களா? நன்மைகள் கிடைக்க கிடைக்க நம்முடைய வாழ்க்கையில வளம் கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு குதூகலம் உண்டாகும், நம்முடைய கவலைகள் எல்லாம் தீர வாய்ப்பு இருக்கு, பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு சாந்தி சமாதானம் கிடைக்க வாய்ப்பு நமக்கே தெரியாது. இதெல்லாம் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏதோ நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு வறட்சி, ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுகிறது என்றால் ஜமாத்தோடு தொழுவதன் மூலமாக அந்த பாக்கியங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை விளங்கி வாழ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.